I welcome to Yathra's Tarot Reading. இது ஒரு General Reading, but நம்ம ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குது, Yathra's Tarot Reading. Lemon8, TikTok, YouTube, இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது யாத்ராஸ் டேரோ ரீடிங்க்கு. வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது, வேறு ஐடி பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது. ஸோ உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். இது புக்கிங் அண்ட் பர்சனல் ரீடிங்க்கு மட்டும்தான், வேறு எந்த ஒரு என்கொயரிஸ்க்கும் கிடையாது. அண்ட் அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு கேள்வி கேட்கலாம். பட் ஃபர்ஸ்ட் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணணும். நான் மெம்பர் லைஃப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஜெனரல் ரீடிங்குள்ளே போகலாம். இப்போ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அண்ட் 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும், என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் சந்திப்பீங்க, என்னெல்லாம் நீங்கள் பண்ணணுன்ட்டு டேக் நோட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி ஓகே நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஓகே, நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப ஒரு ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஏன்னா வேறு யாராவது உங்ககிட்ட பேசினாலும் சரி, ஏதாவது ஒரு இன்டராக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களால் வந்துட்டு அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ மேபி உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம், மேபி இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரெஸ்ட் ஃபோக்கஸ், உங்கள் செல்ஃபை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் உங்கள் கார்டு சொல்லுது. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கீங்க, ஒரு புது விதமான ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க. இது ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், இது ஒரு பணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு சூழ்நிலை. ஓகே, பட் இப்போது நீங்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அண்ட் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, நான் மொதல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஏன்னா ஏதோ ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு வெயிட் பண்ணுது, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வெயிட் பண்ணுது. இப்போது நீங்கள் இந்த ஒரு நியூ பிகினிங்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கலாம். ஓகே, நிறைய விதமான ஹெல்ப், டீம் ஒர்க் அண்ட் இது ஒரு குரூப்பாக சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு ஸ்கில் நீங்கள் கற்றுட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி லைக் ஒரு சின்ன சின்னதாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதை வச்சு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கி உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, உங்களை சுற்றி ஆள் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்களும் அவங்களும் சேர்ந்து ஒரு சில விஷயத்த பண்ண போகிறீங்க. அந்த ஒரு சில விஷயத்த வந்துட்டு முடிக்க போகிறீங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு சில எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து புதுவிதமான ஒரு எனர்ஜி இருக்குது. So the Fool and Ace of Cup. So இன்றைக்கி இந்த ரெஸ்ட் மூமெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு புது எனர்ஜி கிடைக்கிது, ஏதோ ஒரு விஷயம். ஓகே, ஸோ மேபி இன்றைக்கி இவ்வளோ ரொம்ப எஃபர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ஓய்வு எடுக்கிறீங்க. அண்ட் ஒரு நியூ பிகினிங், ஒரு நீங்கள் பண்ணுற அந்த ஒரு சில விஷயம் இன்றைக்கி முடிவுக்கு வரும். இல்லாட்டி இன்றைக்கி பண்ணி முடிக்க போகிறீங்க. ஒரு சில பேர் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண போகிறாங்க, கை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் இவங்க பண்ணுற அந்த ஒரு ஹெல்ப் உங்களுக்கு ஒரு புதுவிதமான உணர்வு கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு நியூ பிகினிங், உங்களுக்கான அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது, புது விதமான ஒரு எனர்ஜி கொடுக்குது. Okay, see the Empress, love. உங்களை சுற்றி நிறைய பேர் அந்த ஒரு ஹெல்ப், அந்த ஒரு சுச்சுவேஷனில் இவங்க உங்களுக்கு கொடுக்குற அந்த ஒரு ஹெல்ப் நீங்கள் சந்தோஷமான ஒரு இடத்துலையும் நிறைவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது தான் கார்டு தெரியுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான combination, the Fool and the Empress. இந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாகவே எப்படி ஒரு மாதிரி நிதானமாக தெளிவான ஒரு பார்வையில் இருக்கீங்க. அண்ட் ரொம்ப ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு மாதிரி உங்களோட எனர்ஜி அப்படியே ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுதான் உங்கள் கரண்ட் எனர்ஜி. ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த 3 நாளில் என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே ஓகே, அதே அந்த 3 ஆஃப் பென்டக்கல்ஸ் கார்ட் ரிப்பீட்டடாக வருது. பட் மொதல் 4 ஆஃப் கப்ஸ் வந்துச்சு, இப்போ 4 ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது. ஓகே, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே எனர்ஜி தான். Wow wow. Okay, so நம்ம மொதல் பார்த்தோம் இன்றைக்கி யாரோ உங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களை அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். பட் அதே சமயத்திலும் இங்கே என்ன நடக்குதுன்னா, ஓகே, நீங்கள் இந்த 3 டேஸில் ரொம்ப ஒரு சில விஷயம் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க போகிறீங்க. ஓகேவா? ஒரு சில சுச்சுவேஷன், அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு முடிவு இருக்குது. ஓகேவா? இந்த ஒரு மெயின் திங் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். பட் இது இங்கே இருக்குன்னு அப்படின்னு யோசிக்காமல் இந்த ஒரு 3 விஷயத்தை நீங்கள் நோக்கி பார்க்குறீங்க, ரொம்ப சிந்திக்கிறீங்க. ஒருவேளை இந்த 3 விஷயம் தான் நம்ம பண்ணணுமா, இந்த ஒரு 3 மெத்தட் தான் நம்ம பண்ணணுமா அப்படின்ட்டு ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை. ஓகே, இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்க. பட் ஆனாலும் இந்த 3 நாளில் மறுபடியும் அந்த ஒரு சில ஓவர் திங்கிங்கில் போய் விழுறீங்க. ஓகே, இந்த விஷயம் வந்துட்டு நம்ம இருக்குது, பட் இது வேண்டாம் ஒரு இந்த விஷயம், அந்த மாதிரி ஒரு குழப்பம், நீங்களே உங்களுக்கான அந்த குழப்பத்தில் போய் விழுறீங்க. ஓகேவா? இந்த 3 நாளில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ஃபைனான்ஸ், அந்த ஒரு மணி லோன், இல்லாட்டி ஏதாவது ஒரு பணம் வகையில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்க போகிறீங்க. அப்படி இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுற ஒரு சில நிலையில் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு யாரோ ஹெல்ப் பண்ணுறாங்க, அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகே, அண்ட் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு சில பேர்கிட்ட இருந்து ஒரு சில உதவி எதிர்பார்க்குறீங்க, இல்லாட்டி ஒரு கொலபரேஷன் எதிர்பார்க்குறீங்க, இவங்க கூட சேர்ந்து செய்யணும் அப்படின்ட்டு நினச்ச அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. நம்ம த எம்ப்ரஸ் பார்த்தோம், இப்போ குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ் பார்க்குறோம். அதாவது ஒரு சில பேர் கூட சேர்ந்து இருந்தனால, ஒரு சில பேர் உங்களுக்கு உதவி பண்ணனால, ஒரு சில பேர் கூட அந்த ஒரு விஷயம் நீங்கள் சேர்ந்து முயற்சி பண்ணதுனால நீங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க. ஓகே, பட் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த 3 நாளில் உங்களுக்குள்ளே நிறையா கான்ஃப்ளிக்ட் இருக்கலாம். மேபி நீங்கள் எப்படின்னா ரொம்ப கம்பேர் பண்ணுறீங்க. ஓகே, இந்த 3 நாளுக்குள்ளே நான் இவ்வளோ விஷயம் முடிக்கணும், என்னால் முடியும், இவங்கள விட பெஸ்ட்டாக இருக்கணும், இவங்க இந்த இடத்துல இருக்காங்க, இவங்கள விட நம்ம இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்ற ஒரு வின்னிங் எனர்ஜி இருக்குது. உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், நான் இந்த இடத்துல நான் எடுத்தால் முடிவு பண்ணால் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியும், இவங்கள விட நான் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சில இடத்துல நீங்களே அறியாமல் உங்களுக்குள்ள அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் மைண்டை கொண்டு வரீங்க. ஓகேவா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பண்ணலாம், ஆனால் எனக்கு இந்த விஷயம் பண்ணணும்னு தெரியும், பட் இந்த விஷயம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்ஃப்ளிக்ட். இந்த கான்ஃப்ளிக்ட் வேறு யாருனாலையும் இல்லை, இது உங்களுக்குள்ளே நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த 3 டேஸில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் இந்த 3 டேஸில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கேட்ட அந்த ஒரு விஷயத்தை பார்த்து நோக்கி போகிறீங்க, உங்களுக்கான அந்த ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு சில விஷயம் கண்டிப்பாக எவ்வளோ கன்ஃபியூஸ்ட் ஆனாலும் ஒரு கிளியர் டைரக்ட் மைண்ட் திங்கிங் உங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு விஷயம் நீங்கள் சாதிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் பண்ணுற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தாலும் உங்களால் அதை சிந்திச்சு செயல்பட முடியும். இந்த டவர் கார்டு வந்திருக்கு, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லாஸ்ட் மினிட் நீங்கள் பிளான் பண்ண அந்த ஒரு சில விஷயம், அந்த ஒரு சுச்சுவேஷனை சடன்னாக நீங்கள் எதிர்பாராத மாதிரி ஒரு சேஞ்சஸ் நடக்கும். ஓகேவா? இது நன்மை நல்ல சேஞ்சஸ், சடன் ஷாக்காக கூட இருக்கலாம், இல்லாட்டி சடனாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று கூட இருக்கலாம். பட் இது எப்படி இருக்கும்னா, சடனாக மேபி உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன், இப்போ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எதிர்பார்க்காம போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, ஓகேவா? பட் அதே சமயத்திலும் சடனாக இந்த ஒரு பர்சன் வந்து ஓகே இது பண்ணு கண்டிப்பாக உனக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். இல்லாட்டி சடனாக நீங்கள் ஒரு பிளான் ஏ வச்சுருக்கீங்க, பிளான் ஏ நடக்க முடியாது, ஆனால் பிளான் பி நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகும். பட் இதில் என்ன தெரியுமா ஒரு பியூட்டி, பிளான் ஏஓ பிளான் பியோ அந்த பிளான் பியில் தான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்க போகுது அப்படின்றது தான் கார்டு சொல்லுது, ஓகேவா? சடனாக ஏதாவது ஒரு திருப்பம் இருக்கும், ஆனால் அது விஷயம் உங்களை கெடுக்கிறதுக்குள்ள அந்த ஒரு விஷயம் அந்த ஒரு கோலை நீங்கள் நோக்கி போகிற அந்த பாதை அடையிறதுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஸ்ட்ரென்த் காட்டு இருக்குது, நிறையா ப்ரெஷர் இருக்க போகுது இந்த மூணு நாளில். அண்ட் அதே சமயத்திலும் அதை நீங்கள் டீல் பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காமாக அதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டீமன்ஸ்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த அந்த ராட்சச குணம் அப்பப்போ எட்டி பார்க்கும்ல, அந்த ஒரு கோபத்தை கட்டுப்படுத்திட்டு அப்படியே டிட்டாச்டாக இருக்கீங்க. ஓகே, ரொம்ப டிட்டாச்டாக இருக்கீங்க. ஸோ பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், நிறைய விஷயம் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த 3 நாளில் எனக்கு அந்த ஒரு மெசேஜ் வருமா, எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்குமா, இந்த பர்சன் எனக்கு இந்த 3 நாளுக்குள்ளே கெட் பேக் பண்ணணும்னு சொன்னாங்களா, வருவாங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த 3 நாள் உங்களுக்கு நடக்க போகுது. அப்படின் போது இந்த 3 நாள் என்ன உங்களுக்கு முக்கியமாக இருக்கா, சடன் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பேர்டாக இருங்க. பிளான் ஏ இருக்குது, பிளான் பி எதுக்கோ வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்படி இல்லை ஏதாவது ஒரு சில விஷயம் சடனாக நீங்கள் ஏதாவது மாற்ற போகிறீங்கன்னா அந்த ஒரு சில மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஓகே, மற்றபடி ஓவராலாக உங்கள் எனர்ஜி எப்படி இருக்குன்னா ஸ்டேபிளாக இருக்குது. இந்த 3 நாளுக்கு, இந்த 3 நாளில் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கீங்க, ரொம்ப சிந்திச்சு செயல்படுறீங்க. ஓகே, ரொம்ப ஒரு சிந்தனை இருக்குது, பட் ஆனாலும் சிந்திச்சு செயல்படுறீங்க. ஒரு அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு தான் கார்டு சொல்லுது. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும் இந்த 3 நாளில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. And thank you so much for வாட்சிங்.